சென்னை எக்மோரில் உள்ள ஆல்பர்ட் திரையரங்கில் இன்று ரசிகர் முன்னணியில் மாபெரும் வெற்றி விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்லாயிரம் புரட்சி தலைவர் பூமாலை ஜோடி. புரட்சி தலைவர் ரசிகர்கள் இன்று இதயக்கனி திரைப்படத்துக்கான சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் மாபெரும் கூட்டமாக ரசிகர் கூட்டம் எங்கள் புரட்சி தலைவரை வாழ வைக்கும் எங்கள் தெய்வம். புரட்சி தலைவருக்கு இன்னும் சில நொடிகளில் பால் அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகமும் நடைபெறுகிறது. ரசிகர்கள் அங்கங்கு அலைமோதி இருக்கும் கூட்டத்தை ரசிகர்கள் கண்டுகளிக்க ஏதுவாக பெரிய திரையரங்கில் ஆல்பர்ட் திரையரங்கில் எக்மோரில் இன்று விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ரசிகர் முன்னிலையில் இன்று போக்குவரத்து பொருட்படுத்தாமல் பல வெடிக்கள் வெடித்து போலீஸ் காவல்துறை உதவியுடன் ஆல்பர்ட் திரையரங்கில் இன்று வெற்றி விழாவை கொண்டாடிக்கடி வருகிறார்கள் ரசிகர்கள். முகப்பு தோற்றத்தை பாருங்கள். தலைவர் இந்த கட்சி ஒற்றுமையாக இருக்க பல்வேறு பாடுபட்டாலும் தலைவர்கள் புகழை பாடும் எம்ஜிஆருடைய ரசிகர்கள் இன்று அங்கங்கு பேனர்கள், க சுவரொட்டிகள் என்று பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் இன்று ஆல்பர்ட் திரையரங்கை அலங்கரித்து வருகிறார்கள். சென்னையில் இன்று மாபெரும் இதயக்கனி திருவிழா, வெற்றிக்கனி இதயக்கனி. ரசிகர்கள் கூட்டம் அலைமோதும் இந்த நிகழ்ச்சியை காண பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் வந்து கொண்டிருக்கிற ரசிகர்களை அனைவரையும் வருக வருக என்று இதயக்கனி எம்ஜிஆர் மன்ற குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இதயக்கனி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு சில நேரங்களில் இப்போது பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் நடைபெற்று வரப்போகிறது.
ஹெல்ப் பண்ணுமா சொல்லு, நான் ஹெல்ப் பண்றேன்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாபெரும் உருவம் எங்களுக்கான ரசிகர்கள் கூட்டம் அலைமோதுகிறது.
நான் ஏட்டா
என் ரசிகர்கள், புரட்சித் தலைவர் ரசிகர்கள் இதை காண யூடியூப் மூலமாக என்று நான் பதிவு செய்கிறேன். சிறுவர்களும் பெரியவர்களும் எம்ஜிஆர் ரசிகர்கள்.
ஏத்தின தான் போவேன். சரி போ, வாங்கிக்க போ போ.
பாப்பா பாப்பா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரசிகர்கள் மாபெரும் காவியம் இந்த ஓவியம். எங்கள் தெய்வம் எம்ஜிஆர் அறக்கட்டளை பக்தர்கள் சார்பாக இன்று மாபெரும் இந்த திரைப்படத்தைக்கான ரசிகர் கூட்டத்தை பதிவு செய்துள்ளனர். எனது நேரடி ஒளிபரப்பை யூடியூப் நண்பர்கள் இதை தடை செய்து ஆயிரக்கணக்கில் பார்க்கும் நண்பரை க- குறைவாக காட்டுகிறார்கள். தயவு செய்து நண்பர்கள் அனைவரும் என்னுடைய யூடியூப் சேனலை செக் பதிவு செய்து அறிந்து கொள்ளவும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் தீவிர பக்தன் இதயக்கனி. ரசிகர்கள் அலமோதும் கூட்டம். இந்த மாபெரும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற பல்வேறு எம்ஜிஆர் வேடமிட்டு ரசிகர்கள் வந்துள்ளனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புகழை பாட.